டிராக்டர் டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க அந்த வண்டியுடைய முழு இரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியலில் ஐம்பது ஐம்பது டி மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஓனர் ரெண்டு ஓனர் வண்டியுடைய எப்சி கரண்டில் இருக்குங்க இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க மீட்ரு ஃபால்ட் ஐட்டம் புதிய மீட்டர் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க வண்டி இருக்கும் இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க ஓனர் அவர்களுடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க ஜாண்டியில் ஐம்பது ஐம்பது டி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய அட்ராக்டட் டெக் சேனல் மூலமாக ஒரு செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய அட்ராக்டட் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே